செல்ஃப் இல்லனா என்ன? கிக்கர் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணு.
கிக்கரும் வேலை செய்யாது.
இன்னொரு தடவை இந்த வண்டியை கொண்டு வந்த இந்த வண்டியோட சிட்டி உன்னையும் கொளுத்தி போடுவேன்.
தெய்வானே
போடா.
அப்பா, என்னாச்சு?
ஆ, கரண்ட் போயிடுச்சு.
கரண்ட் புடிங்கிட்டாங்கடா.
கரண்ட புடிங்கிட்டாங்களா? யாரு?
அழகு, மாப்பிள்ளையோட சீப்பு புடிங்கிட்டா கல்யாணம் நின்னுட்டுன்னு ஒரு comedy இருக்குல்ல, அது போல ஹோட்டல்ல கரண்ட் புடிங்கிட்டா ஹோட்டல் ஓடாதுன்னு comedy பண்றான் இவன்.
ஹோட்டலு ஓடாதா?
என்னடா பாக்குற? நான் சொன்னது சரி தானேடா?
மாமா
ஏய், இப்ப நீ யார மாமான்னு சொன்ன?
மாமாவா? வேணாம், அவர் அடிக்க வேணாம் சார் அப்படின்னு சொன்னான். இல்ல அழகு?
மாமா, இப்படி பூசாரி பக்கத்துல வச்சுட்டு போய் சொல்லலாமா? அழகு அவரை மாமான்னு தான் சொன்னான், வேணான்னு சொல்லல மாமா.
டேய் புள்ளையார் சொல்லி வாய மூடுறா.
அவன் உடம்பையே ஒழுங்கா மூட மாட்டான், இதுல வாய் அங்கிருந்து மூட போறான். சரிப்பா, நான் மூடிக்கிறேன்.
சார், சும்மா வளவளன்னு பிரச்சனை இருக்காதீங்க சார். அன்னைக்கு ரெண்டு பொறுக்கி பசங்க என்கிட்ட தகராறு பண்ணானுங்க. அதான் அண்ணன் அவங்கள போட்டு போல போலன்னு பொழந்துச்சு. அந்நேரம் பார்த்து நீங்க வேற அமைதியா பின்னால இருந்து கை வைக்கவும் தெரியாம அண்ணன் நீங்க பொறுக்கி நினைச்சு உங்களை அடிச்சிருச்சு சார். அண்ணன் பண்ணது தப்பு தான், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார்.
சாரி, நீ என்ன சொல்றன்னு புரியலையே.
என்ன மாமா
புரியலையா? ஐயக, இவனுக்கு ஒரு பக்கம் அச்சு மறு பக்கம் மறந்துச்சு போல, இன்னொரு பக்கம் அச்சா.
போடா போடா.
என்னையும் அடிச்சிட்டல, இதான் உன்னை வச்சுக்கிறேன். போடா போடா.
சார், அவரே மனநலம் பாதிக்கப்பட்டவர், அவரே ஏன் சார் இப்படி அடிக்கிறீங்க? அவர் எல்லார்கிட்டயுமே அப்படிதான் சார் பேசுவாரு.
அப்படியா? என் மனநலம் பாதிக்கப்பட்டா நான் எப்படி பேசுவேன் தெரியுமா உனக்கு?
அண்ணே, என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காரு?
ஏய், என் வருங்கால மாமனார் அப்படிலாம் சொல்லாத.
மாமனாரா? குடும்பத்தோட மாமியார் உட்கார வச்சிடாதடா.
கம்முன்னு இருப்போம்.
உன் கடை கரண்ட் கனெக்ஷனை கமர்ஷியல் ஆக்காம விட்டுட்டல, அதான் ஈபிகாரன் புடுங்கிட்டு போறான். சாரி சாரி, புடுங்க வச்ச
கமர்ஷியல் தான். யார் கமர்ஷியல்னு சொன்னா?
இருடா. சாரி சார், என் பையன் முன்னாடியே சொன்னான். நான் தான் என்னைக்கு இருந்தாலும் இழுத்து மூடுற ஹோட்டல் தானேன்னு கமர்ஷியலா மாத்தாம விட்டேன் சார்.
யோ சக்கரை, ஏன் ஏன் இப்படி பண்ண?
கவலைப்படாதீங்க, உங்க புள்ள கூடி சீக்கிரம் கடையை மூடிடுவார்.
ம், ம்.
யாரை கேட்டு இந்த ஆள் வண்டியா
இவன் என்ன இதுல விட்டு போயிட்டான்?
அண்ணே அது
ஓட்டுறான்?
சார் இந்தாங்க சார் உங்க புல்லட் சாவி. அப்புறம் உங்களுக்கு ஆவாதவனை தான் வண்டியை பஞ்சர் ஆக்கியிருக்கான். அது தெரியாம காத்தடிச்சு ஓட்டிருக்கீங்களே சார். இனிமே கவலையே படாதீங்க. உங்க வண்டிக்கு பதமா பஞ்சரை ஓட்டிட்டேன். போங்க சார், போய் குற்றவாளிலாம் பிடிங்க. சார் நன்றி.
ஏய்,
பரவாயில்ல சார்.
பேச போறா, கேட்கலாம்.
நம்ம பண்ண நல்ல காரியத்துக்கு இனிமே ஹோட்டலுக்கு போலீஸ்காரர் மாமூல் கேட்டு வரமாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஏய் வீரா, என்னடா இதெல்லாம்?
அண்ணே.
யாரை கேட்டு இதெல்லாம் நீ பண்ற?
ஆ? அண்ணே, நம்ம இன்ஸ்பெக்டர் வண்டி யாரோ பஞ்சர் ஆக்கியிருக்காங்கண்ணே. அது தெரியாம காத்தடிச்சு காத்தடிச்சு ஓட்டிட்டு இருந்திருக்காப்ல. கரெக்டா நம்ம கடைக்கிட்ட வரும்போது காத்து இறங்கி போச்சுனே. அதான் என்ன என்னன்னு போய் பார்க்க சொன்னாப்ல. நான் அப்படியே பஞ்சரை போட்டு மிச்ச காசு இருந்துச்சா அதுல ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸை போட்டு வந்தேன்.
இவன் ஒருத்தன்.
ஆ, ஆமாண்ணே, இன்ஸ்பெக்டர் கூட ரெண்டு இபி ஆளுங்க வந்தாங்களே, அவங்க எப்படி போனாங்க?
ஆ ஃப்ளைட்டை பிடிச்சி போனாங்க.
அப்படியா? உங்க ஊர்ல ஏர்போர்ட்லாமா இருக்கு?
டேய், அந்த போலீஸ் நம்ம அழகு கிட்ட விரோதம் பாராட்ட வந்தவர்ரா, அவருக்கு போய் உதவி பண்ணிட்டு வந்திருக்க.
ஆ? இங்க யார் பூசாரி என்ன? நம்மளாம் மதுரைக்காரங்க, யாரும் என்னெல்லாம் பார்க்க மாட்டோம். உதவி பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம்.
அப்படியா வீரா? அப்ப நீ என்ன பண்ற, அடுத்த பஸ்லயே மதுரைக்கு போயிட்டு அங்க இருக்கவங்களாம் ஹெல்ப் பண்ணு, சரியா?
ம்
கிளம்பு.
அண்ணே அண்ணே என்னண்ணே?
ஏய் கிளம்புடா முதல்ல இங்கிருந்து.
அண்ணே அண்ணே தம்பி பாவண்ணே.
இதுக்கப்புறம் என்ன கேட்காம ஏதாச்சும் பண்ண வேலையை விட்டு தூக்கிடுவோம் பாத்துக்க. போ, போய் வேலையை பாரு.
சரிண்ணே பார்க்குறேன். ஆ
இதுக்கப்புறம் என்னத்த வேலை பார்க்கறது? அதான் கரண்ட் இல்லாம சட்னி அரைக்க முடியல. இதோ இவன் பஞ்சர் அடிக்க போனதுனால இட்லியும் ஊத்த முடியல.
அப்ப சுட சுட கொதிக்க வச்ச சாம்பார் நிலைமை?
எடுத்து உன் மேலேயே ஊத்திக்கையா.
சாம்பார். டேய் அழகே, அழகே.
ஐயா, அன்னைக்கு தேங்காய் போயிடுச்சு, இன்னைக்கு ஹோட்டல்ல கரண்ட் போயிடுச்சு. உன்னை உன்னை விட்டு நல்லா போதா?
முதலாளிகிட்ட சொல்லி ஹோட்டலில் ஒரு ஏசியை போட்டு வர சொல்லணும். ம், ம். அதுக்கும் கரண்ட் வேணுமோ?
மதுரை மதுரை
ஆ, அழகு குரல் மாதிரி இருக்கு.
எங்க போனான் கடையை திறந்து போட்டுட்டு? ஆ ம் மதுரை,
ம், என்ன அழகு இந்த நேரத்தில்?
கரண்ட் இல்லாம நீ சாப்பிட்டியா இல்லையான்னு தெரியல, அதான் அண்ணன் உனக்கு சாப்பாடு கொடுத்துச்சு.
அப்படியா?
ம்
டிஃபன் பாக்ஸ் சூடாக இருக்கே, பழைய சோறு எதுவும் கொடுக்கல.
மதுரை,
கோச்சிக்காத அழகு.
சரி கரண்ட் இல்லைன்னு தெரியுதுல்ல, எதுக்கு இங்க படுத்திருக்க? காத்தோட்டமா வெளில போய் படுக்க வேண்டியதானே? பாரு எவ்வளவு வெக்கையா இருக்குன்னு.
அழகு, வெளியே கொசுக்கடியில் படுக்கிறதுக்கு உள்ள வெக்கையிலே படுத்துட்டு போயிடலாம்.
அதுவும் சரிதான். சரி நான் வேணா என் அண்ணன்கிட்ட சொல்றேன், இன்னைக்கு ராத்திரி மட்டும் எங்க வீட்டுல வந்து படுத்துக்கிறியா?
ஆ? ஐயோ, நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்தா அது தலையை வச்சு கூரையை பிடிச்ச கதையாவுல இருக்கு. இங்க யார் அழகு?
ம்
பரமசிவன் கழுத்துல இருக்க வரைக்கும் தான் பாம்புக்கு மரியாதை. அதே மாதிரி இந்த ஹோட்டல்ல இருக்க வரைக்கும் தான் இந்த மதுரை வீரனுக்கு மரியாதை.
ஏ உன்னை இந்த ஹோட்டலை விட்டு துரத்தவா செஞ்சாங்க? என் வீட்டுல வந்து தூங்க தானே சொன்னாங்க.
<laughs> அது இல்ல அழகு, ஒரு வயசு பிள்ளை இருக்க வீட்டுல ஒரு வயசு பையன் வந்து தங்குனா நல்லாவா இருக்கும் சொல்லு.
ம்
ஏ அழகு அழகு, கோச்சுக்காத, சொல்றதை கேட்டுப்போ.
அப்படி என்ன சொல்ல போற?
ஆ, எனக்கு என் மேலே யாராவது பரிதாபப்பட்டாலே சுத்தமாக பிடிக்காது.
ம்,
ஏன் தெரியுமா? நம்ம வீட்டில் நம்ம தான் கடைக்குட்டி. அதனால எங்கள் வீட்டில் பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. எந்த வேலையுமே செய்ய விட மாட்டாங்க. தெரியாதவங்க யாராவது வந்து என்கிட்ட வேலை கொடுத்தா கூட சின்ன பையன்ட்ட ஏன் வேலை கொடுக்குறீங்கன்னு அந்த வேலையும் செய்ய விடாம பண்ணிடுவாங்க. ம், இப்படியே பாவப்பட்டு பரிதாபப்பட்டு கடைக்குட்டி கடைக்குட்டின்னு புள்ள பூச்சியாக வளர்த்துட்டானுங்க. என்னால் என்ன பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு எனக்கே தெரியாமல் போச்சு. அதான் எல்லாரும் முன்னாடி கெத்தா வாழணும்னு ஊர் விட்டு ஊர் வந்து உங்கள் ஹோட்டலில் செஃப்பா சேர்ந்துட்டேன். ஆனாலும் நான் பார்க்க பாவமாக இருக்கனால எல்லாரும் இப்போவும் பரிதாபப்படுறாங்க. இப்போ கூட நீயும் பரிதாபப்பட்டு தானே உங்கள் வீட்டில் தூங்க கூப்பிட்ட. என்ன நினச்சா எனக்கே என் மேலே கடுப்பாகுது அழகு.
நானும் கிட்டத்தட்ட உன்ன மாதிரி தான். எதுக்கு எடுத்தாலும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லுவாங்க. கடுப்பாவும்.
அழகே, நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம ஊர் சேர்ந்து பெரிய ஆள் ஆகிடுவோம்.
<laughs>
ஆ, ஆமாம் அழகே, கரண்ட் எப்போ வரும்? கரண்ட் வந்தால் தானே காலைல இட்லிக்கு மாவு ஆட்டலாம் முடியும்.
அதை ஏன் கேக்குற? இந்த சனி பிடிச்ச போலீஸ் கரெக்டா சனிக்கிழமையா பார்த்து கரண்ட் பிடிங்கி போட்டான். இன்னைக்கே அண்ணன் ஃபைனை கட்டி எப்படியாவது கரண்ட் வர வச்சிடலாம் பார்த்துச்சு. என்ன பண்றது, தீபிக்காரங்க ஆளே காணாம், ஃபோனையும் எடுக்கல. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆனா கவர்மெண்ட் லீவு. இனி திங்கக்கிழமை தான் என்னன்னு பார்க்கணும்.
ம்.
சரி, நான் வாரேன். ஆ, மதுரை, உன்னை எங்க வீட்டில் வந்து தூங்க சொன்னது ஒன்றும் பரிதாபப்பட்டலாம் இல்லை, அக்கறையில தான் சொன்னேன், புரியுதா?
அழகே, இதுதான் வெட்கையில் வீசும் தென்றல் காத்தோ? ஆ. <laughs>
அ ஹலோ.
ஆ சொல்லுங்க டீச்சர்.
அம், நான் இபி ஆஃபீஸ் வரைக்கும் வந்திருக்கேன். நான் வரதுக்கு ஒரு ஒன் ஹவர் லேட் ஆகும். அம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்னோடது தான். அ அது வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் கிளாஸ் தானே டீச்சர், ஃபர்ஸ்ட் கிளாஸா பாத்துக்கலாம்.
ஆ okay teacher. அ பிரின்சிபல் கேட்டா மட்டும் ஏதாச்சும் சொல்லி சமாளிங்க. அதுக்குள்ள நான் வந்துடுறேன். ம்.
சரி ஓகேங்க டீச்சர்.
ம். ஆ okay teacher.
ம்.
பாய். ஏன்டா இவ்ளோ லேட்டு?
இபி ஆஃபீஸில் கரண்ட் போயிடுச்சான், அதான் லேட் ஆயிடுச்சு.
ம். இபி ஆபீஸ்லயே கரண்ட் போயிடுச்சா?
ம்.
விளங்கிடும்.
அ, ஆமா, நம்ம ஹோட்டலுக்கு கரண்ட் வந்துருமா?
ஃபைன் கட்டி லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஈவினிங்குள்ள கனெக்ஷன் கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம்.
நான் அப்பவே சொன்னேன்லடா, என் அப்பா இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாருன்னு. கடைசியில பண்ணிட்டாரு பாத்தியா?
ஹேய், நீ எப்படி சொன்ன உங்க அப்பா கரண்ட் கனெக்ஷன்லாம் புடுங்குவாருன்னு?
என் அழகு, நான் அந்த மாதிரி சொல்லலடா.
ஓ,
அன்னைக்கு நீ அப்பாவை அடிச்சதுக்கு அப்பா அவர் எதுவுமே பண்ணலன்னு சொன்னல, இப்ப பாத்தியா பண்ணிட்டாரு பாத்தியா?
விடு தேவானே, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை.
அழகு, என்னடா நீ எதையுமே சீரியஸாவே எடுத்துக்க மாட்டேங்கிற?
ம், தைரியம் கொடுக்க தெய்வான இருக்கும்போது நான் ஏன் சீரியஸா எடுத்துக்கணும்?
ம், அப்போ தெய்வான இல்லனா என்ன பண்ணுவ?
வள்ளியை தேடி போவேன்.
ஆ, போவ போவ முன்னாடி இருக்க ரெண்டு பல்ல தட்டி பொக்கவாயாக்கிடுவேன். எப்ப பார்த்தாலும் என்ன வெறுப்பேத்தி சிரிக்க வேண்டியது. ஆமா, உன் அத்தை பொண்ணு பேரு வள்ளி தானே? சின்ன வயசுல கூட நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே சுத்திட்டு இருப்பீங்க.
அட ஆமா.
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. என்ன வள்ளிக்கு ரூட்டோட பாக்குறியா?
ஏய், அப்படிலாம் இல்லடி. எனக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்குன்றதே நீ சொல்லி தாண்டி ஞாபகம் வருது. ஆமா, இதெல்லாம் நீ எப்படி ஞாபகம் வச்சிருக்க?
ம்
உன்னை வெறுப்பேத்துறதுக்கு தான் தெய்வானைக்கு வள்ளி போட்டியா இருக்குமேன்னு அப்படி சொன்னேன். மத்தபடி என் மனசு ஃபுல்லா நீ தாண்டி இருக்க.
ம் நான்லாம் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன், நம்பவே மாட்டேன். எடு உன் போனை, எடு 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 உன் போனை.
போன் போன் அதான் நீ எடுத்துறியா, அப்புறம் நான் எங்க எடுக்கிறது?
ம், பாஸ்வேர்ட் சொல்லு, பாஸ்வேர்ட் சொல்லு.
பாஸ்வேர்ட் உன் டேட் ஆஃப் பர்த் தாண்டி.
என்னடா பாஸ்வேர்ட் ராங்னு வருது? பாஸ்வேர்ட் மாத்திட்டியா?
ஆஹா, என்னது
வள்ளியோட பாஸ்வேர்ட் சொல்லு, பாஸ்வேர்ட் சொல்லு, சொல்லு சொல்லு சொல்லு. வந்து வள்ளியோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுடா, சொல்லு சொல்லு.
டேட் ஆஃப்? ஏய் ஏய், பதட்டத்துல பாஸ்வேர்டு தப்பா போடுறடி. உன்னோட டேட் ஆஃப் பர்த் தான். பொறுமையா போடு. எத்தனை வாட்டி ஃபோன் யூஸ் பண்றீங்க தெரியாது உனக்கு? எப்படி என் மனசு மாதிரியே என் போன்லயே நீ தானே இருக்க. இனிமேல் வாய் தவறி கூட என் வாயிலிருந்து அவ பேர் வராது, சரியா?
அவ பேரு மட்டும் இல்ல, வேற எவ பேரும் வரக்கூடாது. அப்படி வந்துச்சு
விட்டு போயிடுவியா?
செத்து போயிடுவேன்.
உசுரே நீதானே. ஆகாசமோ அத்தி பூவாகுதே, நானும் உன் தோளில் லேசாகி போறேனடா. கண்மூடியே என்ன காணாமலே நானும் உன்னோடு நீயாகி போறேனடா. ஒளிய பாய்ச்சோ மோகத்த மோகத்த கனவாயனக்குள் பதிச்சே.
நடந்தா சினுங்கும் கொலுசோ கொலுசோ உன் பேர் சொல்ல குதிச்சே. மாயங்கள் செய்தே போனாயா, ஒரு மழல போல தூக்கத்தில் சிரிச்சேனோ நான். காயங்கள் கலைந்தே போனாயா, உள்ளங்கையில் கடவுளின் வெளிச்சம் பார்த்தேனா. நிழலாயிறங்கி நிலவ சுமந்து நிலையாயிருந்திடவா. அழகா தொடங்கி அலையா கலந்து நெடுநாள் தொடர்ந்திடவா. கண்மூடியே என்ன காணாமலே நானும் உன்னோட நீயாகிப் போறேனடா.
ஸ்கூலுக்கு வந்தாச்சு.
சரி, நான் வரேன். Bye bye bye.
ஆ சரி பாய். தெய்வானே பேகு.
ஆ. ஷோ. ம். பை.
பாய்.
ஆ. அண்ணே, தக்காளி சட்னி அரைச்சிட்டேன். உப்பு கரெக்டா இருக்கான்னு பாருண்ணே. ஆ.
கடையை பார்த்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம், ம்.
தோசை எடுத்துரு.
சரிண்ணே. கரெக்டா தான் இருக்கு.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம். ஆ இங்க பாருங்க ஐயா, எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா சாப்பிடுறாங்கன்னு.
அம்மா, இவங்கெல்லாம் வெளியூர்காரங்கம்மா.
அதான் ஏன் நானும் சொல்றேன், எல்லாரும் வெளியூர் ஆளுங்க தான். ஆனா உள்ளூர் ஆளுங்க வந்து சாப்பிட்டாதானே உள்ளூர் ஹோட்டலுக்கே மரியாதை.
ஊருக்கு ஒரு ஹோட்டல் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஊரில் ஹோட்டலே வேணான்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? இந்த ஹோட்டல்னால ஊரே சுடுகாடாயிருக்கு.
அச்சச்சோ. என்னய்யா சொல்றீங்க?
இங்க பாரும்மா, நான் கை குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா கஞ்சோ கூழோ கொடுத்து கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. அது வரையும் நாங்கள் நல்லா தான் இருந்தோம். ஆனால் ஒரு நாளைக்கு எங்கள் அப்பா பரங்கி ஹோட்டலில் போய் தோசை வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை சாப்பிட்டா எங்கள் அம்மாவுக்கு பக்கவாதம் வந்து உடம்பு முடியாமல் போய் எங்கள் அம்மாவும் செத்து போச்சு, எங்கள் அப்பாவுக்கும் பைத்தியம் பிடிச்சி போச்சுமா.
ஆ, ஆனா உங்க அப்பா சாவலல?
ஆ?
இங்கே பாருமா, எங்கள் அம்மா சாவறதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா இருக்க பைத்தியம் முடிச்சு போச்சுமா. முத நம்ம ஊரோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சாப்பிட கூப்பிடுமா. போமா.
அழகு,
ம்.
வா போலாம்.
அப்பா என்ன சூடு. அண்ணே எங்கண்ணே போயிட்டீங்க ரெண்டு பேரும் என்ன தனியா விட்டு? ஒத்தால கடைக்கு வர கஸ்டமர்லாம் சமாளிக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு தெரியுமா? ஆமாண்ணே, என்ன இந்த ஊருக்காரங்க எவனுமே நம்ம ஹோட்டலுக்கு சாப்பிட வர மாட்டானுங்க.
அண்ணே, அவரும் ஹோட்டலால இந்த ஊரே சுடுகாடாச்சுன்னு சொன்னாரு. என்னதானே ஆச்சு அப்படி?
வெள்ளைக்காரன் காலத்துல பீட்டர்சன் ஒருத்தன் நம்ம ஊர்ல ஹோட்டல் ஆரம்பிச்சான். அதை எல்லாரும் பரங்கி ஹோட்டல்னு சொல்லுவாங்க. எல்லா ஊர் மக்களும் வந்து சாப்பிடணுன்றதுக்காக தான் அந்த ஹோட்டலே அவன் ஆரம்பிச்சான். விலையும் அதுக்கேற்ற மாதிரியே கம்மியாக தான் வச்சிருந்தான். அவன் நினைச்ச மாதிரியே எல்லா ஊர் மக்களும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்ட சில பேர் நோய்வாய்ப்பட்டு சாவ ஆரம்பிச்சாங்க. பதப்படுத்தாத சாப்பாட்டை சாப்பிட்டதுனால தான் அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்கன்னு ஊருக்குள்ள பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா பீட்டர்சனுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்குறவங்களோட சோம்பேறித்தனம் தான் இந்த சாவுக்கெல்லாம் காரணம். இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் மக்கள் அந்த ஹோட்டலையும் அந்த ஹோட்டல்ல வேலை செய்யறவங்களையும் பீட்டர்சனையும் அடிச்சே கொன்னாங்க. பீட்டர்சனோட சாபமா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறமா நம்ம ஊர்ல யார் ஹோட்டல் ஆரம்பிச்சாலும் அந்த ஹோட்டல் ரொம்ப நாளைக்கு இருக்காது. ஆனா கொஞ்சம் வருஷம் கழிச்சு சபாபதியோட அப்பா மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்து நம்ம ஊர்ல மிலிட்ரி ஹோட்டல் ஆரம்பிச்சாரு. ஊர் மக்கள் எவ்வளவோ சொல்லியும் அவர் கேட்கவே இல்லை. ஆனா ஊர் மக்கள் யாரும் அவர் ஹோட்டலுக்கு சாப்பிட போவே இல்லை. அதனால நஷ்டமடைஞ்ச சபாபதி அப்பா அந்த ஹோட்டலையே இழுத்து மூடிட்டாரு. கொஞ்ச நாள்லயே கடன் அதிகமானதுனால கடன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணி இறந்துட்டாரு.
தற்கொலையா?
அப்பா மேல ரொம்ப பாசம் வச்சிருந்த சபாபதி அவர் செத்து போனதுனால மனநலம் பாதிக்கப்பட்டு ஊர்ல சுத்த ஆரம்பிச்சிட்டாரு.
ம். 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 மனப்பிராந்தியோ? ம்.
இப்படி பல பேர் தோத்து போன அந்த ஹோட்டல்ல தான் நம்ம ஜெயிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கோம்.
அண்ணே, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு அறிகுறியும் தெரியலையேண்ணே. ஃபியூச்சர்ல நம்ம நிலைமை சப்பாத்தி மாதிரி ஆயிடுமா?
பயப்படாத வீரா, நான் என்ன பண்ண போறேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா நம்ம தோக்க மாட்டோம்.
ம்.
ம்.
அள்ளினால் வந்தாண்டா அசராம நின்னாண்டா, பந்தல போட்டு இப்ப பாஷாவாக நின்னாண்டா. அள்ளினால் வந்தாண்டா அசராம நின்னாண்டா, பந்தல போட்டு இப்ப பாஷாவாக நின்னாண்டா.